தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப் பருவமெய்து கொடுங்கூற்றுக்கு இரையெனப் பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று முழங்கிய மகாகவி பாரதியின் பாதம் தொட்டு வணங்குகிறேன். நான் செந்தமிழ்ச்செல்வி, தகப்பனார் பெயர் சிவகுமார். நான் கொன்வென்ட் தெலோ இந்தான் தேசிய இடைநிலைப் பள்ளியில் பயில்கிறேன். நான் படிவம் 1 மாணவி. இன்று நான் என் கனவுகளும் கொஞ்சம் கவிதைகளும் என்ற கவிதை நூலை பற்றி பேச உள்ளேன். இக்கவிதை நூல் நாடறிந்த எழுத்தாளரும் கவிஞருமான திரு ந. பச்சைபாலன் அவர்களால் எழுதப்பட்டது. இக்கவிதை நூல் 2009ஆம் ஆண்டில் செம்மண் பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டது. இந்நூலில் மொத்தம் 25 கவிதைகள் இடம்பெற்றுள்ளன. இக்கவிதைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாடுபொருளை தாங்கி புனையப்பட்டுள்ளன. எடுத்துக்கொண்ட தலைப்பிற்கு வலு சேர்க்கும் வார்த்தை, மிகையில்லாத வர்ணனை, தெவிட்டாத தமிழ் சொற்கள் என்று ஒவ்வொரு பக்கமும் நகர்கின்றன. இவற்றில் என்னை மிகவும் கவர்ந்த கவிதை ஒரு தமிழ் பள்ளியின் தலைவிதி என்பதாகும். நானும் ஒரு தமிழ் பள்ளி மாணவி என்ற காரணத்தாலும் இக்கவிதை என்னை வெகுவாக கவர்ந்துள்ளது. இக்கவிதை தோட்டப்புறத்தின் அவல நிலையில் இருக்கும் ஒரு தமிழ் பள்ளியை படம் பிடித்து காட்டுகிறது. தனியார் நிலம், பந்த்வான் மாடல், பெற்றோர் ஆசிரியர் சங்கம் என இன்றளவும் தமிழ் பள்ளியை சுற்றி வரும் வார்த்தைகளை இக்கவிதையின் மூலம் காணலாம். வெளுத்து போன சாயம், காற்றும் மழையும் உறுதியினை சோதிக்கும் கட்டடம், ஒழுகும் கூரை, அடிப்படை வசதிகள் பற்றாக்குறை போன்ற சூழலை வாசிக்கையில் தங்கர் பச்சனின் பள்ளிக்கூடம் என்ற திரைப்படம்தான் கண்முன்னே வந்து நிழலாடுகிறது. எப்போவாவது கிட்டும் மத்திய மாநில அரசாங்கத்திடம் கிடைக்கும் மானியம் எனக்கென்ன ஆச்சுன்னு தமிழ் பள்ளியின் பக்கம் தலை வைத்து கூட பார்க்காத சமுதாயத்தின் பொறுப்பற்ற நபர்களால் அப்பள்ளி பட்ட பாடு கண்முன்னே நிழலாடுகிறது. உதவி கேட்டு மேலிடங்களுக்கு பறந்து போகும் கடிதங்கள், கலை நிகழ்ச்சிகளில் உண்டியை ஏந்தும் அவலம், 10 வெள்ளிக்கு 10 கேள்விகள் கேட்கும் பெற்றோர்கள் போன்ற அவலங்களை கவிஞர் சுட்டி காட்டுவதன் விதம் கவிதைக்குள் நம்மை வாசகனாக மட்டுமின்றி ஒரு பயணியாகவும் அழைத்து செல்கிறது.
தமிழ் பள்ளியை பற்றி நாம் அறிந்து கொள்ள இந்நூல் பெரும் பங்காற்றும். அது மட்டுமின்றி உள்நாட்டு எழுத்தாளர்களின் படைப்புகளும் தரமிக்கவை என்று பறைசாற்றும் இக்கவிதை நூலை நாம் அனைவரும் வாங்கி ஆதரவு தர வேண்டும், வாசித்து உணர வேண்டும். எனவே உள்நாட்டு எழுத்தாளர்களின் படைப்பிற்கு உயிர் கொடுப்போம். உள்நாட்டு படைப்புகளை வாங்கி உரம் சேர்ப்போம். இத்தகைய கவிதை நூலை பற்றி பேச வாய்ப்பளித்ததை எண்ணி பெருமிதம் அடைகிறேன். நன்றி.